என்ன கொள்கையில் இருந்தான் என்பதை அல்லாஹ் பார்க்க மாட்டான். கடைசியில அவன் மரணிக்கிற பொழுது அவனுடைய நிலை எப்படி இருந்தது, அவன் கடைசியிலே மௌத்தா போகிறது எந்த கொள்கையிலே மௌத்தா போனான், எந்த நிலைப்பாட்டிலே மௌத்தா போனான் என்று பார்த்து விட்டு தான் அவனுக்கு இறுதி தீர்மானமா அல்லாஹ் அங்கே சர்டிபிகேட் கொடுப்பான். கொள்கையில பயணிக்கிறோமா, நாலு பேரோட பழகுற பொழுது முன்ன பின்ன ஏதாவது பேச்சுக்கள் வந்துச்சுன்னா அதுக்காக கொள்கையை பயந்து கொள்ளக்கூடாது. கொள்கை என்பது அது கடைசி வரைக்கும் நம்மிடத்தில் இருக்க வேண்டியது. அப்ப அந்த கொள்கைக்காக நம்ம கடைசி வரைக்கும் நாம் பயணித்தோம்னு சொன்னால் அந்த கொள்கையை தான் நம்மை மறுமையிலே காப்பாற்றும் என்ற விஷயத்தை நம்ம ஒவ்வொருத்தரும் ஆழமாக உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு சொன்னால் இந்த கொள்கைக்கு அப்பால் இருக்கக்கூடிய மற்ற சிறுக்கான விதத்தான விஷயங்களை நாங்கள் சரி காண மாட்டோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும். அகிலத்துக்கு ஒரு அருட்கொடையாக வந்த எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டும் என்று கூறியவனாக என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பிச்சுகிறேன். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜும்மா உரையிலே நேரான பாதையை விட்டு மாற்றும் சில தவறான முடிவுகள் என்கின்ற தலைப்பில் ஒரு சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். கொள்கைவாதிகளாக இருக்கக்கூடிய நாம் இந்த கொள்கையை ஏற்று இந்த கொள்கையிலே மரணிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல பிரச்சனைகளை பல சவால்களை நாம் சந்தித்து இந்த கொள்கையை நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நோக்கம் இந்த கொள்கையிலே மரணித்து மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதுதான்.
இந்த கொள்கையை நாங்கள் பின்பற்றக்கூடிய நேரத்தில் ஏராளமான பிரச்சனைகளை, சவால்களை சந்திக்கக்கூடிய நேரத்தில், ஒரு சில சவால்களை எதிர்கொள்ளுகின்ற நேரத்தில் அவசரத்தால் சில தவறான முடிவுகளை எடுத்து விடுகிறோம். அது கொள்கையை தரைமட்டமாக்கக்கூடிய அளவுக்கு, கொள்கையை விட்டு நம்மை தூரமாக்கக்கூடிய அளவுக்கு அந்த தவறான முடிவுகள் நம்மை கொண்டு செல்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இந்த கொள்கைவாதிகளாக மரணிக்க வேண்டும், முஸ்லிம்களாக மரணிக்க வேண்டும் என்பதை திருமறை குர்ஆனில் நெடுவிலும் ஏராளமான இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய விதத்தில் நீங்கள் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணிக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப முஸ்லிம்களாகத்தான் மௌத்தா போக வேண்டும். கடைசியிலே உயிர் பிரிகிற நேரத்தில் கொள்கை உள்ள ஒரு மனிதனாகத்தான் நாம் இறுதியை அடைய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆனால் ஆரம்ப காலத்திலிருந்து பல கஷ்டங்களை, தியாகங்களை செய்தவர்களுடைய கடைசி கட்ட நிலைகளை பார்க்கிற பொழுது மிகவும் கவலையாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. ஏனென்றால் கடைசி நேரத்திலே கொள்கைக்காக பாடுபட்டவருடைய நிலைகள் கொள்கை மாறி திசை திரும்பி தவறான விஷயங்களையும் சரியானதாக சொல்லக்கூடிய வகையில், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில், அதுக்கு நியாயம் கற்பிக்கக்கூடிய வகையில் அந்த கொள்கையிலே சில தடுமாற்றங்களை உண்டாக்கி கொண்டு கொள்கையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தூரமாக செல்கிறார்கள். அதுக்கு ஒரு சில காரணங்கள். என்ன காரணங்கள்? சாதாரணமாக மனிதர்களுக்கு மத்தியிலே வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள், அது எல்லோருக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள், கொள்கைவாதிகளாக இருக்கக்கூடிய நமக்கும் வரக்கூடிய ஒன்றுதான். பழகக்கூடிய சக நண்பர்களோடு, கொள்கைவாதிகளோடு முரண்படக்கூடிய சில விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல், குடும்ப ரீதியான பிரச்சனைகளுக்காக வேண்டி கொள்கையை விட்டு தூரமாகி வேறு கொள்கைகளுக்கு செல்லக்கூடிய அதிகமான பேரை பார்க்கிறோம். பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்கள், கொள்கைக்காக கொள்கையை தேடி பல தூரங்களிலிருந்து வரக்கூடியவர்கள், ஒரு சில காலங்களில் அவர்கள் கொள்கை ரீதியாக நட்பு ஏற்பட்டு அவர்களுக்கு மத்தியிலே வியாபார தொடர்புகள் உண்டாகும். அதில் ஏதாவது ஒன்று முன்னுக்கு பின்ன முரண்பாடுகள், ஏமாற்றங்கள், அது தோல்வியாக ஆகிற பொழுது கொள்கைவாதி என்றால் இப்படித்தான், அவன் ஏமாத்திட்டான், அவன் போற பள்ளிக்கு, அவன் இருக்கிற இடத்துக்கு நான் வரக்கூடாது, அவன் போற இடத்துக்கு நான் போகக்கூடாது என்று சொல்லி அதனால முரண்பட்டு அவர் வராத பள்ளியை பார்த்து தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு போறது. அந்த பள்ளியை பார்த்தீங்கன்னா அது ஒரு வேறொரு கொள்கையை சார்ந்தவர்களாகவும் தவறான விதிகத்தான சிறுக்கான காரியங்கள் நடக்கக்கூடிய பள்ளியாக இருந்தால் கூட பரவாயில்லை, சரி தொலைத்தானே ஓணும் என்று அதிலே சில அட்ஜஸ்ட்மெண்ட்கள் செய்து அந்த விஷயத்தில் என்ன செய்வார்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிலே உள்வாங்கப்பட்டு அதிலே மாறி போவார்கள். இது கொடுக்கல் வாங்கல் மட்டுமல்ல, பள்ளிக்கு வரக்கூடிய நேரத்திலே தொலை வைக்கக்கூடிய மௌலவியோடு சில நேரங்களில் கருத்து முரண்பாடு கொள்வார், அல்லது பள்ளியிலே வேலை செய்யக்கூடிய ஒருவரோடு கருத்து முரண்பாடு கொள்வார், அல்லது நிர்வாக ரீதியாக ஏதாவது முரண்பாடுகள் வரும், அழுத்தங்கள் வரும். இப்படியான நேரத்தில் அந்த பிரச்சனைக்காக பள்ளியே ஒதுக்கி பள்ளியை விட்டு தூரமாகி வேற பள்ளிகளுக்கு போய் அங்கே நடக்கிற விதத்தான சிறுக்கான காரியங்களை அப்படியே அனுமதிக்கக்கூடிய வகையில அவருடைய நிலைப்பாடுகள் மாறும். இதுக்கு மட்டுமா நடக்கும்? என்ன நடக்கும்? வீடுகளில் அவர்கள் கொள்கைக்காக வேண்டி பாடுபட்டு இருக்கக்கூடியவர் வீட்டில் ஏதாவது ஒரு திருமணம் நடக்கும், அது மார்க்கத்துக்கு முரணான விஷயமா இருந்தா மனைவியோடு சண்டை போடுவாரு, குடும்பத்தோடு சண்டை போடுவாரு. அவரை மீறி அது நடக்கிற பொழுது பள்ளிக்கு போனா கொள்கைவாதியை கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பல பேரை எதிர்த்திருக்கிறோம், பல பேரை அதை கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம், நம்ம செஞ்சிட்டோமே, மனசுல ஒரு உறுத்தல் வருது, ஒரு வெக்க உணர்ச்சி வருது, உடனே அதுக்காக வேண்டி ஒதுங்குறாங்க. அதே போன்று வேற வேற பல காரணங்கள், இந்த தௌஹீத் என்ற பேரில் ஒருவன் செய்த ஒரு கேடுகெட்ட காரியத்தினால அந்த பேரை நம்ம சுமந்திருந்தா, அந்த பள்ளிக்கு நாம போயிருந்தா நம்மளையும் அவனோடு ஒப்பிட்டுக் கொள்வாங்க, அவனோடு சம்பந்தப்படுத்துவாங்க, தொழில் ரீதியான பிரச்சனை வரும், போலீஸ் வரும், சிஐடி வரும். அதனால அந்த பள்ளிக்கு போறதை தவிச்சிட்டு நம்ம வேறொரு பள்ளிக்கு போனா எந்த பிரச்சனையும் இல்லை. அல்லது பள்ளிவாசல்ல கொடுக்கிற பங்கீடுகள், விநியோகங்கள், பொருட்கள், உதவி பொருட்கள் கிடைக்காட்டி என்ன செய்வாங்க பாருங்க, நாங்க வந்த பள்ளிக்கு காலங்காலமா போறோம், ஆனா எங்களை மிஸ் பண்ணிட்டாங்க. இப்படித்தான் பள்ளிக்காக எவ்வளவு பாடுபட்டாலும் நம்மளையும் கணக்கெடுக்காம சில விஷயங்கள்ல இதை இருக்கிறாங்க, எங்களுக்கு தார பார்சலை இதை குறைச்சிட்டாங்க, இல்லாமக்கிட்டாங்க, தேவையில்லப்பா நம்ம பக்கத்துல பள்ளிக்கே போவோம் என்று ஒரு உதவி, ஒரு நிவாரண பொருள் கிடைக்கவில்லை என்பதற்காக, ஒரு ஃபித்ரா கிடைக்கவில்லை, ஒரு குர்பான் பார்சல் கிடைக்கவில்லை என்பதற்காக கொள்கையோடு கோவித்துக் கொண்டு வேற பள்ளிக்கு போறது. இப்படி அல்ல ஒருவர் நோய்வாயாக இருக்கிறார், கொள்கைவாதிகள் நலம் விசாரிக்க வரல, கொள்கை அல்லாதவர்கள் விசாரிக்க வந்தாங்க, அவங்களுடைய குணமோ நல்ல குணமா இருக்கப்பா, நல்ல பண்பா இருக்கு, அகலாக்கா இருக்கு, அவரோடு சேர்ந்து நட்பு வைத்துக் கொள்வோம் என்று சொல்லி இப்படி பல கட்டங்களாக ஒவ்வொரு நேரத்திலையும் சில சில விஷயங்களை முரம்பட்டு கொள்கை ரீதியாக அப்படியே முரம்பட்டு ஓரமாக போறதை நாம பார்க்கிறோம். இப்படி போறது வந்து அவருடைய சுயநலத்துக்காக, அவருடைய கௌரவத்துக்காக, அவருக்கு ஏற்பட்ட இலக்குக்காக அவர் மாறி செல்கிறார். ஆனால் எதை பகைத்துக் கொள்கிறார்? கொள்கையை பகைத்துக் கொள்கிறார், கொள்கையை விட்டு தடம் புரண்டு போகிறார். இப்படி இருக்கக்கூடாது. மனுஷன் என்ற அடிப்படையில் சில பல பிரச்சனைகள் வரும், முன்ன பின்ன ஆகும். சரி, கொள்கைவாதி மனுஷன் தான், அவனிடத்திலையும் பல பிரச்சனை இருக்கும், அவனிடத்திலையும் பல சிக்கல் இருக்கும் என்று அனுசரித்து அதையெல்லாம் பெரிய பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல், நான் கொள்கைக்காகத்தான் இந்த பள்ளிக்கு வந்தேன், கொள்கைக்காகத்தான் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி அந்த விஷயத்திலே உறுதியாக இருந்தேன்னு சொன்னால் எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் சரி அதை நாங்கள் சமாளித்து இறுதி வரை அந்த கொள்கையில் இருப்போம். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது இன்னமல் அஅமாலு பி ஹவாதீமிஹா, செயல்கள் அனைத்தும் அந்த செயலுடைய இறுதியை கொண்டுதான் அது தீர்மானிக்கப்படும். ஒரு மனிதனுடைய இறுதி முடிவு என்பது அவன் 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 50 வருஷம் என்ன கொள்கையில் இருந்தான் என்பது அல்லாஹ் பார்க்க மாட்டான். கடைசியில அவன் மரணிக்கிற பொழுது அவனுடைய நிலை எப்படி இருந்தது, அவன் கடைசியிலே மௌத்தா போகிறது எந்த கொள்கையிலே மௌத்தா போனான், எந்த நிலைப்பாட்டிலே மௌத்தா போனான் என்று பார்த்து விட்டு தான் அவனுக்கு இறுதி தீர்மானமா அல்லாஹ் அங்கே சர்டிபிகேட் கொடுப்பான். நம்ம இவ்வளவு காலம் அவ்வளவு அமல் செஞ்ச, இவ்வளவு அமல் செஞ்ச, அப்படி செஞ்ச, இப்படி செஞ்சேன்னு சொல்லி எதையும் அல்லாஹ் பொருட்படுத்த மாட்டான். அவனுடைய கடைசி வார்த்தையை, கடைசி தீர்மானத்தை கொண்டுதான் அது முடிவு கொண்டு வரப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு போர்க்களத்தில் எதிரிகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு யுத்தத்தில் ஒரு மனிதர் என்ன செய்கிறார்? நபித்தோழர் கடுமையான முறையிலே பாடுபட்டு எதிரியை வீழ்த்தி கொண்டிருக்கிறார். எதிரியோடு சண்டை பிடித்துக் கொண்டு, எதிரியை அடித்துக் கொண்டு நொறுக்கி கொண்டிருக்கிறார். இவரை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்படுகிறார்கள், என்ன மாதிரியாப்பா ஃபைட் பண்றாரு, என்ன மாதிரியான வீரத்தோடு இருக்கிறார் என்று சொல்லி அவரை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொல்கிறார்கள், மன் அஹப்ப ஐ யன்லுர இலா ரஜுலின் மின் அஹ்லின் நார், உங்களில் யாராவது ஒரு நரகவாசியை பார்க்க வேண்டும் என்றால் இந்த இவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கடுமையான முறையிலே போராடக்கூடிய ஒரு நபித்தோழரை பார்த்து இவரை பார்க்கிறேன்டா இவரை தான் நரகவாசி என்று சொல்லி, நரகவாசி ஒருவரை பார்ப்பதா இருந்தால் இவரை பாருங்கள் என்று சொல்லி சொன்னவுடன் சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், என்னடா இது, எதிரிகளுக்கு எதிராக காவிர்களுக்கு எதிராக யுத்தம் செய்கிறார், ஆனா அவரே பார்த்து ரசூலுல்லாஹ் நரகவாசி என்று சொல்லிட்டாரே, அப்படி என்னதான் அவரிடத்துல நரகத்துக்குரிய செயல் இருக்கிறது என்று சொல்லி அவரை ஃபாலோ பண்ணி போய் பார்க்கிறாங்க. யுத்தம் செய்கிறார், எத்தனையோ பேரை வீழ்த்துகிறார், கொலை செய்கிறார். கடைசியிலே அவருக்கு உடம்பிலே ஒரு காயம் ஏற்படுகிறது, அருவாள் அம்பு படுகிறது, அப்படியே கீழே விழுகிறார். வலி தாங்க முடியவில்லை, வேதனை தாங்க முடியவில்லை. என்ன செய்கிறார்? தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த வாளை நிலத்திலே அடித்துவிட்டு தன்னுடைய நெஞ்சை அந்த வாளின் மேல் போட்டு அவர் தற்கொலை செய்து கொள்கிறார். எதற்காக? அந்த வேதனை வலி தாங்க முடியாமல் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டு உயிரை மாய்த்துக் கொள்கிறார். அப்போதுதான் சஹாபாக்களுக்கு விளங்குகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் இவரை நரகவாசி என்று சொன்ன காரணம் இவர் தற்கொலை செய்ததனால்தான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏற்கனவே எல்லா இடத்திலிருந்து அங்கே வஹி மூலமாக அறிவிக்கப்படுகிறது. இது சஹாபாக்களுக்கு ஒரு என்ன செய்யறாங்க, கவனிப்பதற்காக வேண்டி அறிவுரையா சொல்றாங்க. சொல்லிவிட்டு தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னமல் அஅமாலு பி ஹவாதீமிஹா, எல்லா செயல்களும் அவனுடைய இறுதி முடிவை எடுத்து தான் தீர்மானிக்கப்படும். அப்ப அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, எவ்வளவு சிரமப்பட்டாரு, எத்தனை பேரை கொண்டாரு, எல்லாம் பார்க்கப்படாது. அவர் கடைசியில் எப்படி மௌத்தா போனாரு? இஸ்லாம் தடுத்த அல்லாஹ் ஹராமாக்கிய ஒரு காரியத்தை கொண்டு அவருடைய உயிரை மாய்த்து கொண்டார். அதனால் அவர் நரகவாசி ஆயிட்டார். அப்ப அதுக்கு முன்னாடி தொழுதிருப்பாரு, அதுக்கு முன்னாடி பல யுத்த களங்களில் கலந்து கொண்டிருப்பாரு. ஆனால் அவருடைய நிலை என்ன?
அவருடைய நிலை கடைசியிலே மாறுகிறது. இப்படி ஒருவருடைய நிலை கடைசியிலே மாறும் என்று சொன்னால் அந்த கடைசி நிலையை வைத்துத்தான் அவருடைய முடிவு தீர்மானிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்படியா இருந்தால் யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு இன்னும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வேண்டி கொள்கையை மறந்து வேறு வேறு பள்ளிவாசல்ல போய் அவர்களோடு ஐக்கியமாகி அந்தந்த விதியத்தான சிறுக்கான காரியங்களை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு கணம் யோசிச்சு பாருங்க, நம்ம யாரை பகைத்துக் கொண்டோம், யாருக்கு எதிராக நாம் நிற்கிறோம்? மற்றவர்களுக்கு எதிராக நிற்கிறோம்னு சொன்னால் நம்முடைய சுய கௌரவத்துக்காக மரியாதைக்காக வேண்டி நாங்கள் ஒரு பிரச்சனைக்காக வேண்டி வேற கொள்கைகளுக்கு நாங்கள் போகிறோம்னு சொன்னால் அந்த கொள்கை உங்களை மறுமையிலே காப்பாற்றுமா? அல்லது நீங்கள் எந்த சத்திய கொள்கையில் இருந்து அதுதான் சரியான கொள்கைன்னு பிரச்சாரம் செஞ்சீங்களோ அந்த கொள்கை உங்களை காப்பாற்றுமா? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கேட்கிறான், எப்படி? வமை யுஷாகிகிர் ரசூல் மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா, நேர்வழி தெளிவான பிறகு யார் இந்த ரசூலோடு முரண்பட்டு சென்று வ யத்தபி கைர சபீல் முஃமினீன், மூமின்களுடைய வழி அல்லாத வேறொரு வழியை யார் பின்பற்றுகிறார்களோ நுவல்லிஹி மா தவல்லா, அவர் வந்த வழியை திருப்பி அனுப்பி விடுவோம். வ நுஸ்லிஹி ஜஹன்னம், நரகத்துக்கு நாங்கள் அனுப்புவோம். வசாத் மசீரா, அவர் செல்லும் இடம் கெட்டது. அல்லாஹ்வுடைய தூதரோடு முரண்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன விஷயத்துக்கு மாற்றமாக ஒரு விஷயத்தை நாங்களாக முடிவு செய்து கொண்டு முஸ்லீம்களுடைய வழி என்றால் குர்ஆன் சொன்னாதான் இதுதான் சரியான கொள்கை என்று விளங்கின பிறகு அந்த வழியை மாற்றிக்கொண்டு ஒரு சில பிரச்சனைகளுக்காக கொள்கையை மறந்து நாங்கள் பயணித்து போனோம்னு சொன்னால் நாங்கள் எந்த வழியை நோக்கி வந்தோமோ, ஆரம்பத்திலே எது எல்லாம் தவறான விஷயங்களாக செய்து வந்தோமோ அதை நோக்கி நாங்கள் அவரை அனுப்பிவிடுவோம் அல்லாஹ் சொல்றான். அவர் எந்த வழியை நோக்கி வந்தாரோ அந்த வழியை நோக்கியே திருப்பி அனுப்பிடுவோம். யோசிச்சு பாருங்க, இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு காரியம். இது மாதிரியான நிலைக்கு நாங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டுமா? அப்ப கொள்கைவாதிகளாக இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரும் அல்லாஹ் இடத்துல கேட்கக்கூடிய பிரார்த்தனை என்ன தெரியுமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனை, இன்னும் பல நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனை? மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபரன் வத்தவஃபனா முஸ்லிமீன், இறைவா எங்களுக்கு நீங்க பொறுமையை தா, அதோடு எங்களை நீ முஸ்லீமாக மூத்தாக்கு, முஸ்லீமாக மூத்தாக்க வேண்டும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். இன்னும் நபிமார்களும் கேட்டார்கள். எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் எத்தனை பேர் இந்த பிரார்த்தனையை கேட்டு வருகிறோம்? அல்லாஹ்விடத்திலே நம்முடைய மற்ற மற்ற தேவைகளுக்காக கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள்ல நாம் கடைசி கட்டத்திலே நாங்கள் மௌத்தா போகிற பொழுது கொள்கை உள்ளவர்களாக உண்மையிலே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களாக மௌத்தாக்கியா அல்லாஹ் என்று எத்தனை பேர் நாம் கேட்டிருக்கிறோம். அப்ப இந்த பிரார்த்தனை நபிமார்களே கேட்கிறான்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் கேட்க சொல்லுகிறான். நபிமார்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லாஹ்வுடைய வேதத்தை, அல்லாஹ்வுடைய பிரச்சாரம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்து வந்த நபிமார்கள். அவர்கள் என்னைக்காவது கொள்கை மாறுவார்களா? என்றைக்காவது தடம் புரண்டு போவார்களா? இல்லை. அவர்களே அந்த பிரார்த்தனையை கேட்கிறான்னு சொன்னால் கொள்கையிலே அவ்வளவு உறுதியாக இந்த நபிமார்களே அந்த பிரார்த்தனை கேட்கும் பொழுது சாதாரணமாக மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் எத்தனை தடவை அந்த பிரார்த்தனை கேட்க வேண்டும்? ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே சில தோழர்கள் இருந்தார்கள்.
எப்படி பனு நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரத்தை சார்ந்த ஒரு மனிதர், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் சூரத்துல் பக்கரா, ஆல இம்ரான் போன்ற சூறாக்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையிலே மனப்பாடம் செய்து ரசூலுல்லாஹிடத்திலிருந்து வஹி செய்தி எழுதக்கூடிய ஒரு நபராக இருந்தார். வஹி செய்தி எழுதக்கூடிய ஒரு நபர் என்றால் யோசிச்சு பாருங்க, குர்ஆனை எழுதக்கூடிய ஒரு நபர். அவர் சில காலத்துக்கு பிறகு அவர் கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறி போகிறார். சூரத்துல் பக்கரா, ஆல இம்ரானை மனப்பாடம் செய்தவர், ரசூலுல்லாஹ்வுடைய வஹி செய்தியை எழுதி வந்தவர் மதம் மாறி போகிறார். மதம் மாறி போன பிறகு அவர் சில காலத்திலே அந்த கிறிஸ்தவரோடு இருக்கிற பொழுது கிறிஸ்தவர்கள் அவரை வைத்து மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்தார். ரசூலுல்லாஹ் முகமது என்று நம்பி போனவர், முகமதிடத்திலே வஹி செய்தியை குர்ஆனை எழுதியவர், பார்த்தீங்களா, அவரை இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துட்டார் என்று அவரை வச்சு பிரச்சாரம் செஞ்சார்கள் அந்த கிறிஸ்தவர்கள். சில காலத்திலே அவர் மௌத்தா போகிறார். மௌத்தா போன பிறகு கிறிஸ்தவர்கள் அவரை பூமியிலே அடக்கம் செய்கிறார்கள். ஆனால் பூமி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பூமி என்ன செய்கிறது? அவருடைய உடலை அப்படியே திருப்பி மேலே அனுப்புகிறது. கிறிஸ்தவர்கள் பார்க்கிறார்கள், நேற்று அடக்கியவர் என்ன திரும்பவும் மேலே இருக்கிறாரு, திரும்ப குழி தோண்டி திரும்ப அடக்கிறார். திரும்ப பூமி ஏற்றுக்கொள்ளவில்லை, திரும்பவும் உள்ளே இருந்து வெளியே அனுப்பி விடுகிறது. திரும்ப கிறிஸ்தவர்கள் திரும்ப அடக்கிறார்கள், திரும்பவும் பூமி வெளியேற்றுகிறது. அப்போது அவர்கள் நினைக்கிறார்கள், இதுக்கு பிறகு நாங்கள் அதை எவ்வளவுதான் அடக்கினாலும் அது தாங்காது. ஏனென்றால் அவருடைய இழிவான நிலையை அல்லாஹ் தஆலா எப்படி எடுத்து காட்டுகிறான்னு சொன்னால், அவர் எப்படியான கொள்கையிலிருந்து, அந்த சத்திய கொள்கையிலிருந்து அவர் மாறி போனாரு, அதுக்காக வேண்டி அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிற ஒரு பனிஷ்மெண்ட், கொடுக்கிற கேவலம் என்னன்னு சொன்னா, அவருடைய உடம்பு பூமியில கூட என்ன செய்யல, அதை உள்வாங்குவதற்கு தாங்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய நிலை இருந்தது. ஏனென்றால் சத்திய கொள்கையில இருந்து விட்டு தடம் மாறி போனகின்ற யாராக இருந்தாலும் சரி, பல பேரை பார்க்கிறோம், பல பிரச்சனைகளுக்காக, சின்ன சின்ன பிரச்சனை, பல பிரச்சனைகளுக்காக வேண்டி கொள்கையை மாற்றிக் கொள்கிறான்னு சொன்னால் அல்லாஹ் ஒரு நாளும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன்? அவர் சத்திய கொள்கையில் இருந்துவிட்டு இதுதான் சரியான நேர்வான நேர்வழி என்று தெரிஞ்ச பிறகு தன்னை மாற்றிக் கொள்கிறான்னு சொன்னால் அல்லாஹ் ஒரு நாளும் அவரை சிறப்புக்குரிய ஒரு மனிதனாக பார்க்கவே மாட்டான். அப்ப நம்ம இந்த கொள்கையில கடைசி வரைக்கும் உறுதியாக இருக்க வேண்டும் சொன்னால், நாங்கள் உதாரணத்துக்கு நபித்தோழர்களை எடுத்து பார்க்கலாம். நபித்தோழர்கள் அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட நேரத்திலே இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள், பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்ட நேரத்தில் கூட அவர்கள் மனம் தளரவில்லை, என்ன செய்யவில்லை, கொள்கை தடமாற்றம் ஏற்படவில்லை, உறுதியாக இருந்தார். அதுக்கு உதாரணமாக சொல்வதாக இருந்தால் காப் இப்னு மாலிக் என்று சொல்லக்கூடிய நபித்தோழரை எடுத்துக்கொள்ளலாம். நாம் எல்லாம் பல பேர் இந்த நபித்தோழரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். தபூக் என்று சொல்லக்கூடிய ஒரு யுத்தம் நடப்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை ஒன்று திரட்டுகிறார்கள். நாங்கள் தபூக் போருக்கு போக வேண்டும், உங்களுடைய பொருட்களை ஆயத்தம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி சஹாபாக்களுக்கு சொல்கிற நேரத்தில் ஏராளமான சஹாபாக்கள் அந்த போருக்கு செல்வதற்காக தன்னுடைய தேவைகளுக்கேற்ப பொருள்களை எல்லாம் சேர்த்து வைத்தார்கள். ரசூலுல்லாஹ் நாளைக்கு சொல்லுவார், நாளை கழிச்சு சொல்லுவாரு, அதுக்காக ரெடியானாங்க.
ஆனா கஅப் இப்னு மாலிக் செல்வந்தராக இருந்தார். சொல்ல போனால் அவர் 2 குதிரைகளை வைத்திருந்தார். அந்த காலகட்டம் என்பது கடுமையான ஒரு கோடை காலகட்டம். பேரித்தம்பழங்கள் அது பறிக்கக்கூடிய சீசன், கடுமையான சூடு ஏற்படும். வெளிநாடுகளில் வேலைக்கு போறவங்களுக்கு தெரியும், அந்த பேரிச்சம்பழம் அறுவடை செய்கிற சீசன் என்பது கடுமையான சூடு. அந்த நேரம் கஅப் இப்னு மாலிக் என்ன நினைக்கிறாரு, நமக்கு தானே குதிரை இருக்கு, எல்லா பொருளும் இருக்கு, நம்ம புற ரெடி பண்ணுவோம், ரசூலுல்லாஹ் போன பிறகு சரி புற போவோம்னு சொல்லி தாமதப்படுத்துகிறார். ஒரு சும்மா ஒரு தட்டழித்து என்ன செய்கிறாரு, சின்ன ஒரு காரணத்துக்காக வேண்டி பொடுபோக்காக இருக்கிறார். சஹாபாக்களோடு ரசூலுல்லாஹ் யுத்தத்துக்கு போகிறார்கள். ஒரு சில நாட்கள் ஆகிறது. காபி மாலிக்கை ரசூலுல்லாஹ் தேடுறாங்க, எங்கப்பா காபு வரலையா? ஒரு சிலர் சொல்றாங்க, அவரா, அவர் சுய நோக்கத்துக்காக ஊர்ல இருந்துட்டாரு. ஆனால் சில சஹாபாக்கள் இல்லை, அவர் குறை சொல்லாதீங்கன்றாங்க. அந்த நேரத்தில் கஅப் இப்னு மாலிக்கே சொல்லுகிறார். எப்ப சொல்லுகிறார் இந்த சம்பவத்தை? அவருக்கு கண் பார்வை இழந்து அவர் பள்ளிவாசலுக்கு தன்னுடைய மகனோடு நடந்து போகிற நேரத்திலே தனக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டமான சூழ்நிலையை குறித்து தன்னுடைய மகனுக்கு அறிவுரை சொல்கிறார். என்ன சொல்கிறார்? அந்த நேரத்திலே நான் மதினாவிலே செல்கிறேன். செல்லும் பொழுது மதினாவிலே பெண்களும் முதியோர்களும் சிறுவர்களும் தான் நம்முடைய கண்ணுக்கு தெரிஞ்சது. மற்ற எல்லாரும் ரசூலுல்லாஹ்வுடைய யுத்த காலத்துக்கு சென்று விட்டார்கள். யுத்தம் முடிந்து ரசூலுல்லாஹ் வருகிறார்கள். வந்தவுடன் பள்ளிவாசலில் இருந்து யுத்தத்துக்கு வராதவர்களை அழைத்து அழைத்து விசாரிக்கிறார்கள், ஏன் வரவில்லை வரவில்லை என்று. ஒவ்வொருத்தரும் முனாஃபிக்கின்கள் பொய் சொல்லிவிட்டு அங்கே தப்பித்து செல்கிறார்கள். சிலர் கஅப் இப்னு மாலிக் சொன்னார்கள், நீங்களும் பொய் சொல்லிவிட்டு தப்பித்து போகுங்கள் என்று. ஆனால் அவர் பொய் சொல்லவில்லை. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போய் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் போருக்கு வராத காரணம் என்ன தெரியுமா? என்னிடத்திலே பொருளாதாரம் அதிகமாக இருந்தது, என்றும் இல்லாத அளவுக்கு நான் வலிமையாக இருந்தேன். ஆனால் சில பொடுபோக்கான காரணத்தினால் நான் வரவில்லை என்று உண்மையை சொல்கிறார். நீங்க உண்மை சொல்லிவிட்டீர்கள், உங்களுக்கான தீர்ப்பு அல்லாஹ் தரும் வரை நீங்கள் காத்திருங்கள் என்று ரசூலுல்லாஹ் அவருக்கு சொல்லி அனுப்புகிறார்கள். பொய் சொன்னவர்களுக்கெல்லாம் அங்க தண்டனை கொடுக்கல. யாரு? இந்த கஅப் இப்னு மாலிக்கை போன்று இன்னும் 2 பேர், இவங்கெல்லாம் உண்மை சொன்னதுனால இந்த 3 பேருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமா? இந்த 3 பேரோடும் யாரும் பேசக்கூடாது, யாரும் பேசக்கூடாது. எத்தனை நாள்? கிட்டத்தட்ட 50 நாட்கள் யாரும் பேசக்கூடாது, பழகக்கூடாது, தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த நாட்கள் என்பது கஅப் இப்னு மாலிக் சொல்கிறார்கள், பள்ளிவாசலுக்கு போய் ரசூலுல்லாஹை சந்தித்து சலாம் சொன்னா கூட ரசூலுல்லாஹ் பதில் சொல்ல மாட்டார்கள், சஹாபாக்கள் பதில் சொல்ல மாட்டார்கள், அவரை யாரும் கண்ணை திறந்து பார்க்கவும் மாட்டார்கள், திரும்பி பார்க்கவும் மாட்டார்கள். அந்த அளவுக்கு யாரும் பேசாமல் அவர்கள் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாகிறார்கள். எந்த அளவுக்கு நெருக்கடிக்கு உள்ளாகிறார்கள்? அந்த நேரத்திலே கிட்டத்தட்ட 40 நாள் கழியுது. கழிஞ்ச பிறகு திரும்ப ஓர்டர் வருது, அவர்கள் தன்னுடைய மனைவிமாரத்தில் கூடக்கூடாது, மனைவிமார்களிடத்தில் விலை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று அங்கே கட்டளையும் வருகிறது. அப்ப அவருக்கு உதவிக்கு யாரும் இல்லை, மனைவிமாக கூட இல்லை, தன்னந்தனியாக இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர் வியாபாரத்துக்காக வெளியே போற நேரத்தில் ஷாம் நாட்டிலிருந்து வியாபாரத்துக்காக வந்திருக்கக்கூடிய ஒருவர் என்ன சொல்கிறார்? முகமது உங்களை விரட்டி இருக்கிறார், புறக்கணித்திருக்கிறார், உங்களுடைய முகமதோடு இருக்கக்கூடியவர்களும் புறக்கணித்திருக்கிறார்கள். நீங்க என்ன செய்யுங்க, கைசான்னு சொல்லக்கூடிய மன்னர் உங்களுக்கு கடிதம் ஒன்று தந்திருக்கிறார், அந்த கடிதத்தை படிச்சு பாருங்க, அவர் உங்களை அவருடைய நாட்டுக்கு அழைக்கிறார், நீங்க வாங்க. ஏன்? உங்களுடைய தோழர்கள் முகமது நபி உங்களை புறக்கணித்து உங்களோடு எந்த தொடர்பும் இல்லாமல் உங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறார், நாங்கள் உங்களுக்கு அடைக்கலம் தருகிறோம், நீங்க எங்களோடு வந்து இருங்க, அந்யோன்யமாக இருக்கலாம் என்று சொல்லி அவரை அழைக்கிற நேரத்திலே மனசு தள்ளாடுது. ஏன் ஒத்தருமே பேசுறதுக்கு இல்லை, பழகிறதுக்கு இல்லையே. அப்படி ஒரு நீக்கம், அதாவது செஞ்ச தவறுக்காக அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை, அந்த தண்டனை ஏற்றுக்கொண்டார். அப்ப அந்த மக்கள் அழைக்கிற பொழுது அவர் கொடுத்த கடிதத்தை கொண்டு போய் அடுப்புல எரிக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அவருடைய மிக நெருக்கமான நண்பர் அவரிடத்திலே போய் சொல்கிறார். யாரு? அபூ கதாதா என்று சொல்லக்கூடிய குடும்ப ஒரு நண்பர் அவரிடத்திலே போய் சொல்கிறார், ஏனப்பா ஒருத்தர்கிட்ட பேசுறீங்கல்ல, கதைக்கிறீங்கல்ல, சலாம் சொன்னா பதில் சொல்றீங்கல்ல, நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கிறவன் என்று உங்களுக்கு தெரியாதா? அமைதியா இருக்கிறார். நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியாதா? அமைதியா இருக்கிறார். அப்போது டேய் உங்களை பார்த்தா கேட்கிறேன், நான் அல்லாஹ் நேசிக்க மாட்டேனா, ரசூலுல்லாஹ் நேசிக்க மாட்டேனான்னு கேட்கும் போது சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் அஅலம், எனக்கு தெரியா, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். எப்படி கொள்கைக்காக ஒன்னாக இருந்து பாடுபட்டு கஷ்டப்பட்டவர்கள் ஒரு சில காரணங்களுக்காக நீக்கி வைக்கப்பட்ட பிறகு அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தா கூட நீங்க அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாதுன்றார். அப்படி மனம் வெறுத்து போய் நிற்கிறார். 50 நாள் சரியா கழியுது, பள்ளிக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன் பள்ளியில வாசல்ல யாரும் பேசுறது இல்லை. பள்ளிக்கு போறார், இருந்தாலும் பள்ளியை விட்டு ஒதுங்கவில்லை. பள்ளிக்கு போகிறார், தொழுகிறார், யாரும் பேசவில்லை என்பதற்காக ஒதுங்கி இருக்கவில்லை. இன்னைக்கு நம்மளா இருந்தா 2 நாள் பேசலையா, எதுக்கப்பா உங்களோட பள்ளி, நான் வேற பள்ளிக்கு போறேன். ஒருத்தரும் பேசலையா, நீ தேவையில்லப்பா, எனக்கு அவன் இருக்கிறான், அவன் இருக்கிறான், இவன் இருக்கிறான் என்று மற்றவரிடத்திலே கூட்டணி வைத்துக் கொள்வார்கள், மற்றவரிடத்திலே வேறு சமாச்சாரம் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் எல்லாரும் புறக்கணித்தாலும், ஊரே புறக்கணித்தாலும் அவர் கொள்கைக்காக கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்தார். அந்த உறுதியின் வெளிப்பாடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார். கடைசியாக காபி மாலிக் மன்னிக்கப்பட்டதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். சூரத் தௌபாவுடைய 118வது 19வது வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்குகிறான். ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்புகிறார்கள், காபிடத்திலே போய் சொல்லுங்கள், அல்லாஹ் மன்னித்து விட்டதாக நற்செய்தி சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த செய்தியை ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு தூதுவர் அவர் போய் சொல்லுகிறார், காபே உங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டார் நற்செய்தி என்று. அந்த சந்தோஷத்திலே தன்னிடத்திலே இருந்த 2 ஆடைகளையும் கொடுத்து, தா நற்செய்தியாக இதை எடுத்துக்கொள் என்று தன்னுடைய ஆடையை அன்பளிப்பாக கொடுக்கிறார். இப்ப ரசூலுல்லாஹ் சந்திக்க போகணும், ரசூலுல்லாஹ் சந்திக்க போன ஆசை, ஆனால் போவதற்கு ஆடை இல்லை. இருந்த ஆடைகளையும் கொடுத்து விட்டார். ஒருவரிடத்திலே போய் ஒரு இரவலாக ஒரு ஆடையை வாங்கி கொண்டு ரசூலுல்லாஹ் இடத்திலே போய் என்ன செய்கிறார்? அங்கே சலாம் சொல்லி ரசூலுல்லாஹ் இடத்திலே பேசுகிறார். அவருக்கு ஏற்பட்ட அந்த மனக்கவலை அதோடு இல்லாமல் போகிறது. சஹாபாக்களும் அவரை அரவணைத்து பேசுகிறார்கள், அவரோடு சந்தோஷமாக பழகிறார்கள்.
ஆனால் அந்த நபித்தோழரிடத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவரை புறக்கணிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எல்லாரும் புறக்கணித்தார்கள். ஆனால் புறக்கணிக்கப்பட்ட நேரத்திலே எந்த கொள்கையில எந்த வேறுபாடும் காட்டவில்லை, எந்த மனசுல ஒரு இதையும் வைக்காமல் அவர் அப்படியே பொறுமையாக இருந்தார். நம்மளும் அப்படித்தான் கொள்கையில பயணிக்கிறோமா, நாலு பேரோட பழகுற பொழுது முன்ன பின்ன ஏதாவது பேச்சுக்கள் வந்துச்சுன்னா அதுக்காக கொள்கையை பயந்து கொள்ளக்கூடாது. கொள்கை என்பது அது கடைசி வரைக்கும் நம்மிடத்தில் இருக்க வேண்டியது. அப்ப அந்த கொள்கைக்காக நாம கடைசி வரைக்கும் நாம் பயணித்தோம்னு சொன்னால் உண்மையிலே அந்த கொள்கையை தான் நம்மை மறுமையிலே காப்பாற்றும் என்ற விஷயத்தை நம்ம ஒவ்வொருத்தரும் ஆழமாக உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு சொன்னால் இந்த கொள்கைக்கு அப்பால் இருக்கக்கூடிய மற்ற சிறுக்கான விதத்தான விஷயங்களை நாங்கள் சரி காண மாட்டோம். ஏனென்றால் சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பிழைகள் ஆரம்பத்திலே தவறாக தெரிந்தாலும் காலப்போக்கில அது சரிகாணப்படக்கூடிய வகையில அது மாறும். சைத்தான் அப்படித்தான் கொண்டு வருவான். அதனால ஒரு நாளும் கொள்கையை விட்டு தடம் புரண்டு போகாமல் எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் அந்த கொள்கைக்காக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தர வேண்டும். அப்படி நாம இருந்தோம் சொன்னால் கண்டிப்பாக அதுதான் மறுமையுடைய வெற்றியாக ஒரு நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையிலே உலகத்திலே பார்க்க முடியும். ஏனென்றால் கொள்கை இல்லாமல் மௌத்தா போனால் எவ்வளவுதான் நாங்கள் கஷ்டப்பட்டாலும் எவ்வளவுதான் அமல் செய்தாலும் அந்த முடிவு என்பது கடைசியிலே தடம் புரண்டு போகும். அப்ப கொள்கை தான் முக்கியம். இன்றைக்கு பார்க்கிறோம், கொள்கைக்காக இருந்தவர்கள் எல்லாம், பாடுபட்டவர்கள் எல்லாம், குர்ஆனையும் ஹதீஸையும் அவ்வளவு பிரச்சாரம் செய்தவர்கள் எல்லாம் ஒரு கட்டத்திலே அவ்வளவு வீரியமாக இருந்தவர்கள் இன்றைக்கு சில நேரங்களில் தடம் புரண்டு போயிருக்கிறார்கள். எதுக்காக வேண்டி? சொந்த பிரச்சனைகளுக்காக வேண்டி. அப்ப அது போன்ற ஒரு பிரச்சனை நம்மிடத்தில் வராமல் கொள்கைக்காக மரணிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் சொல்வதை போன்று பிரார்த்தனை தான் நமக்கு மிக முக்கியமானது. அந்த பிரார்த்தனையோடு வாழக்கூடிய மக்களை அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கியல் புரியுமான கேட்டு என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன்.